தேர்தலுக்கு இன்னும் முழுதாக பதினைந்து மாதங்களே இருக்கின்றன. புதிய புதிய கூட்டணி, அரசியல் நகர்வுகள் என தமிழக அரசியல் களத்தில் அனல் பறக்கிறது. இதற்கிடையில் உள்ளாட்சி நாயகன் என்று திமுகவினரால் புகழப்படும் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் ஜகா வாங்கியிருக்கிறது. அதோடு உள்ளாட்சி நிர்வாகத்தை கவனித்துக் கொள்ள சிறப்பு அதிகாரிகளை நியமித்து ஆட்சி அதிகாரத்தை அதிகாரிகளின் கையில் கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊராட்சிகள் என ஊரக உள்ளாட்சி அமைப்பு மூன்றடுக்கு முறையை கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல் கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. இதில் தொன்னூற்று இரண்டாயிரத்து முன்னூற்று பதினாறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றனர். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ஒன்பது மாவட்டங்களில் இருக்கும் ஊரக உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக பதவியேற்றவர்களின் பதவிக்காலம் ஜனவரி ஐந்தாம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. எனவே இந்த மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் தமிழக அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு உள்ளாட்சி நிர்வாகத்தை கவனித்துக் கொள்வதற்காக முன்னூற்று தொன்னூற்று மூன்று சிறப்பு அதிகாரிகளை புதிதாக நியமனம் செய்திருக்கிறது. இது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் உரிய நேரத்தில் உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இதேபோல அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்ட போது கடும் எதிர்ப்பை தெரிவித்தது திமுக. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அன்றைய தமிழக அரசின் நடவடிக்கைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்தார். ஆனால் தற்போது அவர் தலைமையிலான ஆட்சியிலேயே உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் சிறப்பு அதிகாரிகளை நியமித்திருக்கிறார். இதனால் உள்ளாட்சி தேர்தலை நடத்த திமுக அரசுக்கு பயம் என்ற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. ஏன் உள்ளாட்சி தேர்தல் இப்போது நடத்தப்படவில்லை என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இதற்கு காரணம் வெளிவந்துள்ளது. ஒரு தனியார் ஊடகம் ஒரு மெகா சர்வே எடுத்து முடிவுகளை தெரிவித்துள்ளது. இது ஆளும் தரப்பின் தலையில் பேரிடியை இறக்கியுள்ளது. இந்த சர்வேவில் திமுக அரசினை பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. மக்களிடையே திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் சர்வே முடிவுகள் வந்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இதனால்தான் ஆளும் தரப்பு சற்று கலக்கமடைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தலைவிரித்தாடுகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, போதை வஸ்துக்கள் புழக்கம், அரசு ஊழியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சரியாக நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளாதது, சாதி ரீதியான பிரச்சனைகள், இந்துக்களுக்கு எதிரான செயல்பாடுகள் என திமுகவுக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள் மக்கள். எதையும் சமாளிக்க முடியாமல் கையை பிசைந்து வருகிறது திராவிட மாடல் அரசு. குறிப்பாக தமிழகத்தில் தற்போது கஞ்சா, போதை வஸ்துக்களால் இளைஞர்கள் சீரழிந்து வருகிறார்கள். மேலும் போதைப் பொருள் கடத்தலில் திமுகவினர் தொடர்ந்து சிக்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பெண் நிறுவனமும் உளவுத்துறையும் இணைந்து நடத்திய மக்கள் கருத்து கேட்பு ஆய்வில் ஷாக் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார்களா? இதேபோன்ற செயல்பாடுகள் தொடர்ந்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அறுபது முதல் எண்பது இடங்கள்தான் திமுகவுக்கு கிடைக்கும் என சொல்லியிருக்கிறார்களா? இதை தெரிந்து கொண்ட பிறகுதான் இருநூறு இலக்கு, முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், உள்ளாட்சி தேர்தல் ரத்து, வரும் இரண்டு மாதத்தில் இளைஞரணி மாநாடு என வேலையை முடுக்கிவிட்டிருக்கிறதாம் திமுக. என்னதான் செய்தாலும் மக்கள் திமுகவை தூக்கி எறிய முடிவு செய்து விட்டார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம் என்பதை புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் துணை முதல்வராக udhayanithi பதவியேற்ற பிறகு சந்திக்கப் போகும் தேர்தலில் தோல்வியடைய கூடாது என கோபாலபுரம் அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.